வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் Rajeshwari Siva. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டு தோட்டத்தில் பீன்ஸு தாங்க. பீன்ஸு அவ்வளோ நான் என்ன பாருங்கள், பார்க்கும் போதே எவ்வளோ அழகாக பச்சை பசேல்னு கொல கொலையாக வச்சுக்குது. பார்த்தோன்னே அவ்வளோ சந்தோஷம். இந்த மரம் பார்த்திங்கன்னா நம்ம அக்கா மருமகன் வந்தாங்க, கட்டி விட்டார். கட்ட சொன்னால் கட்டிட்டார். நம்ம வந்து ச அந்த கவுரெல்லாம் போட்டு கீழே தொங்க விட்டு கொடிக்கு ஏற்றி அழகாக ஏற்றி விட்டுட்டோங்க. ஒரு வழியாக ஏற்றினோடனே நல்லா பூ வச்சிருச்சு, நல்லா கொல கொலையாகவும் காய் வச்சிருச்சுங்க. இன்றைக்கி பீன்ஸு தாங்க பறிக்க போகிறோம். பார்த்திங்கன்னா இந்தாண்ட இந்தாண்ட ஒரு நடுவில் ரெண்டு சாலை மாதிரி நடுவில் வழி விட்டு கட்டிட்டேங்க. இந்த பக்கம் நடுவில் பார்த்திங்கன்னா வெண்டைக்காய் செடி, அந்த பக்கம் ஒரு சாலைங்க. அந்த ஓரமாக நட்டு வச்சுக்கிறேன். அங்கேயும் பார்த்திங்கன்னா நல்லா ஹைட்டாக என்னோடய ஹைட்டாக வந்துடுச்சு. நல்லா கொல கொலையாக பூவும் வச்சிருச்சுங்க. பார்க்கும்போதே ஒரு மகிழ்ச்சி, நம்ம வச்சதுக்கு என்னது வச்ச பலன் அடைஞ்சு விட்டோம் அப்படின்னு ஒரு சந்தோஷம், பூரிப்பு. பார்க்கும் போதே காயை பறிச்சோடனே கொலையாக வந்துடுச்சுங்க. அதை நான் பச்சையாக பறித்து சாப்பிட்டேன். அவ்வளோ ஸ்வீட்டாக இருந்துச்சு பீன்ஸு சாப்பிடும் போது ஸ்வீட்னஸாக. நான் பீன்ஸ் இது வரைக்கும் சாப்பிட்டது கிடையாது பச்சையாக. இப்போ தான் நம்ம வீட்டு தோட்டத்தில் இலசா இருக்கவே இப்போ ஸ்வீட்டாக இருக்குது. அதை வேறு நான் தடவி தடவி பார்க்குறேங்க. சந்தோஷம் வேறு, ஆனந்தத்தில் வேறு, என்னோடய ஹைட்டாக வேறு இருக்குதா, நானே குள்ளமாக பார்க்கும்போது ஒரே ஆனந்தம். நம்ம வச்சு இவ்வளோ பீன்ஸ் இருக்குதுன்னு. நம்ம வச்சுன்னு இல்லை, எப்போவுமே நம்ம விவசாயம் அவ்வளோ பிடிக்கும் எனக்கு. நீங்கள் பார்த்துருப்பீங்க வீடியோவில், நம்மளுக்கு அவ்வளோ விவசாயம் பிடிக்கும். இது வாடகை வீடு தானே இருக்குது, வாடகை வீடு தான். ஆனால் அண்ணன் வந்து எல்லாமே சுற்றி காம்பவுண்டு போட்டு அழகாக தோட்டத்தை அமைச்சு வச்சுக்கிறாரு. நான் இங்கே வந்து ரெண்டு வருஷம் ஆகுது, ரெண்டரை வருஷம் ரெண்டரை வருஷம் ஆயிடுச்சுங்க. நல்லா தோட்டத்தில் நான் இது வரைக்கும் காயே வாங்கிறது கிடையாது, கீரையும் வாங்கிறது கிடையாது. கீரை எப்பயோ பத்து வருஷம் ஆயிடுச்சு பெங்களூரில். நான் பெங்களூர் வந்து கீரை வாங்கிறது கிடையாது. நம்ம ஊரில் தாங்க கீரை எடுத்துன்னு வர்றதே. ஏன்னா நம்மளுக்கு டவுனில் இருக்கிற கீரைலாம் பிடிக்கவே பிடிக்காது, கிராமத்தில் இருக்கிற கீரை தான் நம்மளுக்கு பிடிக்கும். இந்த தோட்டத்தில் வந்ததுலேருந்து நம்மளுக்கு கீரையே சுத்தமாக வெளியில் போ ஊர்லேருந்து கூட எடுத்துன்னு வரது கிடையாது. ஏன்னா நம்ம தோட்டத்திலே கலவை கீரைலாம் நிறைய இருக்குது, பறித்து சாப்பிட்டுக்கிறோம். பூவும் இருக்குது. பார்க்கும்போது எனக்கு இந்த செடியை பார்க்க பார்க்க என் கடத்தில் கை வச்சுக்கிறேன், ஓ அளவுக்கு மீறி சந்தோஷம். ஏன்னா அம்மா பீன்ஸ் வச்சுக்குதுங்க உள்ளே, நம்ம செடி மறைச்சிருக்கிறதால தெரியுதே கிடையாது உள்ளே. உங்கள்கிட்ட பேசுறதுக்கு அவ்வளோ எனக்கு அந்த பீன்ஸை பார்க்க பார்க்க வீடியோ வேறு எடுக்கிறதுக்கு நம்ம பொண்ணு வந்து வீடியோ எடுக்க சொன்னால் எடுக்கிறதே கிடையாது. உனக்கு வேறு வேலையா இல்லையாமான்னு. பறிச்சோடனே தட்டு ஃபுல்லாக ரம்பிடுச்சு ஒரு சாலையிலே நம்மளுக்கு. அந்த தட்டு ரம்பி கூட வெளியே என்னால் வர முடியலைங்க. ஏன்னா அந்த செடியை விட்டுட்டு அவ்வளோ சந்தோஷம் பார்க்க பார்க்க பூ வச்சுக்குது உள்ளே, நல்லா காய் வச்சுக்குது எலசாக. நம்ம பறிக்கும் போது இதை என்ன பண்ணுவோம், நம்ம தடவி தடவி பார்க்குறோம் பாருங்கள், நவர முடியுதா பாருங்கள், என்னால் நவரதே கிடையாது.
அவ்வளோ ஒரு ஆனந்தம். இந்த கீரை சந்தோஷத்தில் தாங்க முடியாமல் என்ன நானே புலம்புறதா இருக்குதுங்க. அவ்வளோ ஒரு பூரிப்பு. இந்த கீரை தட்டு ரம்பி போச்சு. எடுத்துன்னு போய் ஒரு பக்கமாக பூனை பாருங்கள் வேறு, அந்த பக்கம் என் பின்னால் குட்டி போட்ட பூனையாட்டம் வருங்க அது. அப்படியே கீழே கொட்டிட்டு மறுபடியும் அந்த ச அந்த பக்கம் ரெண்டு பக்கமாக சாலையில் பறிப்போம். இங்கேயும் பார்த்தீங்கன்னா கொலை கொலையாக இருக்குது. இதெல்லாம் பார்க்கும்போது அப்பா இங்கேருந்து நம்ம ஊருக்கு கொடுத்து அனுப்புவோங்க காய். ஏன்னா பீன்ஸ் வந்து ஊரில் சரியாக பயிர் வைக்க மாட்டாங்க ஊரில் இருக்கிறதில்ல. ஏன்னா அங்கே இங்கே வந்து பெங்களூரில் நல்லா குளிர்ச்சி பீன்ஸு பீன்ஸு நல்லா நட்டுட்டிங்கன்னா கொலை கொலையாக, ஏன்னா பெங்களூர் மண் குளிர்ச்சிங்க, அதனால் பீன்ஸு நல்லா குளிர்ச்சி இது. அதனால் இங்கே வந்து அந்த எஃபெக்ட்டு வந்து நல்லா பீன்ஸு அப்பப்போ சீசனுக்கு ஏற்ற மாதிரி நாங்கள் பீன்ஸ் செடி வச்சுடுவோம். வச்சு கொலை கொலையாக வச்சிடுது. ஒரு சும்மா பக்கெட்டில் வச்சா கூட ஒரு கொடி ஏறிடுங்க. இங்கேயே பார்த்தீங்கன்னா பறித்து என்ன ரம்பி போச்சு. ரம்பி போனதை மறுபடியும் எடுத்துன்னு வந்து கொட்டினீங்கன்னா பார்க்கும்போது அளவுக்கு மீறி சந்தோஷங்க. எப்படியோ ரெண்டு கிலோ ரெண்டு மூணு கிலோ காயாட்டம் வருங்க. அளவுக்கு மீறி சந்தோஷம். இந்த ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கும் கொஞ்சம் கொஞ்சம் கொடுத்துட்டு நானும் கொஞ்சம் எடுத்துக்கினேன். இந்த வீடியோ தோட முடிக்கிறேங்க. ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay, bye.